தமிழகத்தில் ராஜராஜ சோழன் மற்றும் ராஜேந்திர சோழனுக்கு பிரம்மாண்ட சிலை அமைக்கப்படும் என பிரதமர் மோடி அறிவிப்பு. சதுப்பு நிலங்களை பாதுகாக்க தமிழ்நாடு அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என anbumani ramadoss குற்றச்சாட்டு. நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் அதிக அளவில் திறக்கப்பட்டுள்ளதால் திருச்சி, ஈரோடு விரைந்தது தேசிய பேரிடர் மீட்புப் படை. கனமழை காரணமாக கேரள மாநிலம் மூணாறு அருகே நெடுஞ்சாலையில் ஏற்பட்டுள்ள நிலச்சரிவால் போக்குவரத்து பாதிப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சித்தர்காடு பகுதியில் உள்ள அரிசி ஆலையை மூடக்கோரி சுடுகாட்டில் குடியேறி கிராம மக்கள் போராட்டம். அப்துல் கலாமின் நினைவு நாளையொட்டி ராமேஸ்வரத்தில் உள்ள அவரது நினைவிடத்தில் ஆயிரக்கணக்கானோர் மரியாதை. விடுமுறை நாளையொட்டி சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் குவிந்த சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் படகு பயணம் செய்து உற்சாகம். திருப்பத்தூரில் சாலையோரம் குப்பைகள் குவிந்து கிடப்பதால் பொதுமக்கள் அவதி. புகார் அளித்தும் நகராட்சி நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு. குமரி மாவட்டம் மணிக்கட்டி பொட்டல் பகுதியில் கால்வாயில் தவறி விழுந்து 2 வயது பெண் குழந்தை பரிதாபமாக உயிரிழப்பு.